வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளை, எப்படி இருக்கீங்க? ஸோ எடப்பாடியால் புறக்கணிக்கப்படும் காமராஜ் என்ன செய்யறாரு அப்படிங்கிறது தான் முக்கியமான தகவல். அவர் சசிகலா பக்கம் சாய்வாரா, செயற்குழுவை புறக்கணிப்பாராங்கிற மாதிரி செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் எடப்பாடியால் புறக்கணிக்க புறக்கணிக்கப்படுகின்ற காமராஜ் ஏன் புறக்கணிக்கப்படுகிறார் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. சமீபத்தில் ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அதை பற்றி ஒரு செய்தி விகடனில் வந்துச்சு. என்ன என்ன வந்திருக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்னைக்கு அதிமுகவுடைய செயற்குழு கூட போகிறது. அதிமுக வந்து காமராஜ் மீது வந்து ஒரு நூற்றி இருபத்தி ஏழு கோடி ரூபா வந்து சொத்து மதிப்பு லஞ்ச ஒழிப்புத்துறையினர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சாங்க. ஆனால் இந்த வழக்கு வந்து ரெய்ட்ல இருந்து தப்பிக்கிறது ஆளுங்கட்சியோட நெருக்கம் காட்ட தொடங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சில தகவல்கள் வந்து. அதே போல சசிகலா த தரப்பினரை அதிமுகவில் இணைக்கணும்னு சொல்லி நிறைய தகவல்களும் வருதுங்க. ஸோ இதை வைத்து இதை வைத்து கொண்டு இதை இதைத்தான் வந்து என்ன சொல்றாரு யாரு நம்ம காமராஜ் சசிகலா பக்கம் திரும்பிட்டாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை அது ஏற்படுத்துகிறது. அதாவது அதிமுகவுடைய மாநில அமைப்பு செயலாளராக இருந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் காமராஜ் அவர்கள் எடப்பாடி எடப்பாடியோட எதிர்ப்பை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவல். ஏன் அப்படின்னா அவருடைய இது வந்து என்னன்னா, எடப்பாடியை வைத்துக்கொண்டு மட்டும் நம்ம டெல்டா மாவட்டங்களை வெற்றி பெறுவது கடினம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து, இல்லைங்க நம்ம வந்து இவரை வந்து சேர்க்கணும், ஓபிஎஸ் சேர்க்கணும், ஜெயலலிதா அவர்களை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சுவார்த்தையை பேசுறார் மாவட்டத்திலேயே. அதை பற்றி கேள்விப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரை, இவர் என்ன சசிகலா பக்கம் போயிட்டாரா, சரி இவங்கெல்லாம் கொஞ்சம் அழுத்துவோம் அப்படிங்கிறது தான். அதே போல் ரெண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படின்னு சொல்லி ஆறு தொகுதிகளை கொண்ட விழுப்புரம் மாவட்டம், கோயம்புத்தூர் போன்ற இடங்கள்ல பெரிய ஆளுமை மிக்க மாவட்ட செயலாளர்கள் வேலுமணி, சிவிசண்முகம் போன்றவரோட பவரை குறைக்கிறதுனால இப்போ ஏற்கனவே வந்து சென்னை மாவட்டத்தில் ஒன்பது மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க பதினெட்டு தொகுதிக்கு. அதுபோல் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒன்பது தொகுதியோ பத்து தொகுதியோ இருக்குன்னு நினைக்கிறேன். திரு ஆறு மூன்று மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க. அதே போல் எல்லா மாவட்டத்திலையும் இங்கே பண்ணிட்டாங்க. பட் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் போன்ற மாவட்டங்கள் அதெல்லாம் பண்ணலை. செங்கோட்டையில் கூட நாலஞ்சு தொகுதி இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அவரோட பவரையும் குறைக்க குறைக்கிறதுக்காக பாடுபடுறாங்க. அதே போல் காமராஜ் அவர்களுக்கும் ஒரு மூன்று நான்கு தொகுதிகள் ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன் அவரோட மாவட்டத்தில். ஸோ அதெல்லாம் பிடுங்கி ரெண்டு தொகுதி தான் உங்களுக்கு. அந்த ரெண்டு தொகுதியில கான்சன்ட்ரேட் பண்ணி வேலை செய்யுங்க. கிட்டத்தட்ட நூற்றி எட்டு மாவட்ட செயலாளர்களை போட போறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஒரு சிலருக்கு வந்து மூன்று தொகுதிகள், ஒரு சிலருக்கு மட்டும்தான். பெரும்பாலும் இருக்கிற ஒரு தொண்ணூறு மாவட்ட செயலாளர்களுக்கு ரெண்டு தொகுதிகள் தான் கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து அவரோட விஷயம். இதுல இருந்து வெளியில வர்றதுக்காக சில முயற்சிகளை அண்ணன் வேலுமணி அவர்கள் செய்கிறார். இல்லை இல்லை எங்களுக்கெல்லாம் வந்து மூணு தொகுதியாவது வேணும் அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் மூணு தொகுதி கொடுப்பார் போல இருக்கு. சிவிசண்முகம் மூணு தொகுதிக்கு மாவட்ட செயலாளராக இருக்க வேண்டும்னு ஆசைப்படுறாரு. அதெல்லாம் செய்வோம். பட் இப்போ குறிப்பாக காமராஜெல்லாம் மெதுவாக கழட்டி விடலாம் அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு மாவட்ட செயலாளர்கள் லிஸ்ட் வச்சிருக்காரு. அதில் C V Shanmugam, S P வேலுமணி, K P Anbazhagan, Sengottaiyan இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்களெல்லாம் வந்து பவர் குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அண்ணன் எடப்பாடி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு மாற்று ஐடியா ஏதோ இருக்கு எடப்பாடிக்கு. அது செயற்குழுவில் தெரியுங்கிறாங்க. ஒருவேளை செயற்குழுவையே காமராஜ் புறக்கணிப்பாரா அப்படிங்கிற மாதிரிலாம் கூட செய்திகள் வருது. அப்படி இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. பட் அவர் வந்து ஒரு நல்ல மனசோட தான் இருக்கேன், ஆனால் இவர் என்ன தப்பா நினைச்சுக்கிட்டாரு அப்படின்லாம் வந்து காமராஜ் வந்து புலம்பு புலம்ப ஆரம்பிச்சிருக்காரு. நான் அதாவது என்னுடைய கருத்தை சொல்றது தவறா அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து புலம்ப ஆரம்பிச்சிருக்காரு. பட் அதுக்கான பதில் இன்னும் இவருக்கு கிடைக்கல காமராஜுக்கு. ஒருவேளை நாளைக்கு ஏதாவது கூப்பிட்டு பேசுவாரா செயற்குழுக்கு காமராஜ் வந்தால் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான தன்மையில அண்ணன் எடப்பாடி அவர்கள் கொஞ்சம் குழப்பத்திலே இருக்கார். அதனால இன்று நேற்று அதாவது நேற்று வந்து பதினஞ்சாம் தேதி மதியானத்துக்கு மேல ஒரு கூட்டம், அமைச்சர் முன்னாள் அமைச்சர்கள் கூட்டம் நடந்திருக்கிறது. நம்ம இதெல்லாம் பண்ணணும். இங்கே சேலத்துல சேலத்துல நடந்திருக்கு, இங்கே இல்லை. நம்ம இதெல்லாம் பேசணும், இதெல்லாம் பே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஸோ இன்று காலை செயற்குழு அடுத்த ஒரு ந மணி நம்ம ரெண்டரையாவது மூன்றரை மணி நாலு மணிக்கு இதுலேருந்து எல்லாரும் கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க. கிளம்பி செயற்குழு கூட்டத்துக்கு வந்துடுவாங்க. பட் இந்த செயற்குழு கூட்டத்தில் என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஆவலோடு எல்லோரும் காத்து கொண்டிருக்கிறோம். ஸோ காமராஜ் அவர்களை பற்றி சில செய்திகள் வருகிறது. அது ஏதாவது பிரதிபலிக்க போகிறதா என்று அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you all and bye to everyone. Thank you.